ரஹ்மத் நிறைந்த நன்மைகள் பூத்து குலுங்கக்கூடிய இந்த இனிய ரமலான் வேளையில் உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த ரமலானில் நம்மோடு இருந்த எத்தனையோ சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்கள் இன்று நம்மோடு இல்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். எனவே இந்த ரமலானை பரிபூர்ணமாக பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் அழுது கொண்டே பிறக்கின்றான், ஆனால் மற்ற அனைவரும் சந்தோஷப்படுகின்றார்கள். எனக்கு மகன் பிறந்து விட்டான், எனக்கு மகள் பிறந்து விட்டாள், பேரன் பிறந்து விட்டான், பேத்தி பிறந்து விட்டாள் என்று. அதே நேரத்தில் அவனுடைய இறுதி பயணத்தை நிறைவு செய்யக்கூடிய சூழலை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாம் அழுத நிலையில், ஆனால் அவன் சிரித்த முகத்தோடு தன்னுடைய இரட்சகனை போய் சந்திக்க வேண்டுமென்றால் அவனுக்கு வழங்கப்பட்ட வாழ்வில் செய்ய வேண்டியதை செய்து கொள் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார். எனவே நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையையும் இறைவனுக்கு ஒரு ஏற்புடைய வாழ்வாக, இறைவனுக்கு ஒரு பொருத்தமுடைய வாழ்வாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு ரஹ்மத் செய்வானாக என்று நான் ஆரம்பத்தில் எனக்கும் உங்களுக்கும் நசீகத் செய்வதான செய்தவனாக இந்த குறுகிய நேரத்திலே ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் அழைப்பு பணியில் களம் கண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அறிவகம் என்ற நிறுவனமாகவும் விடியல் வெள்ளி வாசர் வட்டம் என்ற ஒரு சமூக களமாகவும் களம் கண்டு ரெண்டாயிரத்தி ஒன்னில் மனித நீதி பாசறை என்ற ஒரு இஸ்லாமிய பேரியக்கமாக வளர்ந்த எம்என்பியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணிலிருந்தே கேரளத்தில் செயல்பட்டு வந்த மாபெரும் இஸ்லாமிய பேரியக்கமுமான நேஷனல் டெவலப்மெண்ட் ஃப்ரண்ட் என்டிஎஃப்பும் ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து கர்நாடகத்தில் செயல்பட்டு வந்த கர்நாடகா ஃபோரம் ஃபார் டிக்னிட்டி கேஎஃப்டியும் ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி ஏழில் பெங்களூரில் புகழ்பெற்ற மைதானமான பேலஸ் கிரவுண்டில் திப்பு சுல்தானுடைய திடலில் வைத்து பிரகடனம் செய்தன பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய உதயமாய். ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரியிலிருந்து வெறும் இரண்டு வருடத்தில் tamilnadu, கேரளம், கர்நாடகம் கடந்து ஆந்திர பிரதேசம், கோவா, ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால், மணிப்பூர் என்று இன்னும் ஒரு ஐந்து மாநிலங்களையும் சேர்த்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் கோழிக்கோடு கடற்கரையில் பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற ஒற்றை இயக்கமாய் நாம் பிரகடனப்படுத்தினோம். இன்று அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு, அவனுடைய அளப்பெரிய கருணை கொண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற இந்த பேரியக்கம் இந்தியாவினுடைய பதினெட்டு மாநிலங்களில் கால் பதித்து களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். பதிமூணு மாநிலங்களில் யூனிட் என்ற கிளை முதல் மாவட்ட கமிட்டி, மாநில கமிட்டி என்ற முழுமை பெற்ற ஒரு கட்டமைப்போடு நம்முடைய இயக்கம் செயல்பட்டு வருகின்றது. இது அல்லாஹ்வுடைய ஒரு அளப்பெரிய அருளோடு நடந்து கொண்டிருக்கின்றது. பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற இந்த பயணம் ஏதோ ஒரு இயக்க பயணம் மாத்திரம் அல்ல, இது நம்முடைய அனைவருடைய பயணமும் அனைவருடைய எதிர்காலமும் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற இந்த பேர் இயக்கம் யாருடைய தனிப்பட்ட சொத்து அல்ல, இது இவருடைய இயக்கம் என்று சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை. பாப்புலர் ஃப்ரண்ட் என்ற இந்த பேர் இயக்கம் யாருடைய குடும்ப சொத்தும் அல்ல, இவர் இந்த குடும்பத்தை சார்ந்த இயக்கம் என்று சொல்வதற்கும் இங்கே எந்த குடும்பமும் இல்லை. பாப்புலர் ஃப்ரண்ட் என்பது இந்த சமுதாயத்தினுடைய சொத்து, இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக வந்த ஒரு இயக்கம். இந்த முஸ்லிம் சமூகம் அனைத்து துறைகளிலும் பின்தங்கி இருக்கின்றது. தலித் மக்களை விட தாழ்ந்த நிலையில் இருக்கின்றது, மலைவாழ் மக்களை விட கீழ்நிலையில் இருக்கின்றது என்று எல்லா விஞ்ஞானபூர்வமான கணக்கெடுப்புகளும் நம்முன் அறிக்கை அறிக்கையாக வந்து குமிந்து கிடக்கின்றது. இந்த சமுதாயத்தினுடைய நிலையை மாற்றுவது யார், எப்படி மாற்றுவது? ஒரு வலிமையான கட்டமைப்பு இந்த தேசத்தில் அவசியம். முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலையை மாற்ற வேண்டும் என்றால் அகில இந்திய அளவில் ஒரு வலிமையான ஒரு இயக்க கட்டமைப்பு மிக மிக அவசியம். இந்தியாவில் பதினெட்டு கோடி முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள் என்றால் தமிழகத்தில் எத்தனை கோடி முஸ்லிம்கள் நாம் இருக்கின்றோம்? நாற்பது லட்சம் முஸ்லிம்கள், நாற்பத்தஞ்சு லட்சம் முஸ்லிம்களை தாண்டி ஒரு முஸ்லிம் சமூகம் இல்லை. எனவே முஸ்லிம் சமூகம் வலிமை பெற வேண்டும் என்றாலும், முஸ்லிம் சமூகம் தன்னுடைய நிலையை மாற்ற வேண்டும் என்றாலும் இந்திய அளவில் முஸ்லிம் சமூகம் ஒருங்கிணைய வேண்டும், அது ஒத்த கருத்துடையவர்களாக வேண்டும், ஒரு வலிமையான கட்டமைப்பிற்குள் அவர்கள் வர வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயம். அதை உணர்ந்து இந்தியா முழுவதும் ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கும் வகையில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தன்னுடைய களப்பணியை செய்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் நடப்பதை, கேரளத்தில் நடப்பதை, கர்நாடகத்தில் நடப்பதை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ஒன்னிரண்டு தகவல்களை நம்முடைய புதிய பகுதிகளில் நடக்க நடக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற ஒன்னிரண்டு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
Popular front of India சமுதாய பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். சச்சார் கமிட்டி முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக அடையாளம் கண்டது. நம்முடைய உணர்வுகளோ ஃபீலிங்கோ மட்டும் அல்ல, பாதுகாப்பு பிரச்சனை இந்த முஸ்லிம் சமூகம் எதிர்கொள்கின்றது இந்தியாவில். இந்தியாவில் ஒரு சமூகம் அதிகமான வகுப்பு கலவரங்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது முஸ்லிம் சமுதாயம். ஒவ்வொரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்கள் என்றால் ஒரு நாளைக்கு இரண்டு கலவரம் என்ற ரீதியில் ஜெட் வேகத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக சிறியதோ பெரியதோமான வகுப்பு கலவரங்கள் இந்த தேசம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. புதிய மோடியினுடைய பிஜேபியுடைய ஆட்சியில் பத்து வாரங்களிலேயே அறுநூத்தி அஞ்சு கலவரங்கள் என்று அறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எனவே சமுதாய பாதுகாப்பை சிந்திக்காமல் ஒரு இயக்கம் செயல்பட முடியாது இந்த தேசத்தில். அரசே அமைத்த கமிட்டி அறிக்கைகள் அனைத்தும் முஸ்லிம் சமூகம் பாதுகாப்பு பிரச்சனையை எதிர்கொள்கின்றது என்று கூறுகின்றது. எனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு பிரச்சனையை முன்னுரிமை கொடுத்து களம் காண்கின்றது. அஸ்ஸாமில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், எல்லோரும் எல்லோரும் பக்கம் பக்கமாக படித்திருப்போம். என்ன பாவம் செய்தார்கள்? ஒரு சில தினங்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் அகதி முகாமில் தன்னுடைய சொந்த மண்ணில் தன்னுடைய சொந்த வீடு, வாசல், வயல்வெளி, வியாபாரம், தொழில்துறை எல்லாவற்றையும் இழந்து அகதி முகாமில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம் சமூகம் அகதி முகாமில் வாடினார்கள். நாம் எல்லோரும் அறிந்த செய்தி. இதை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எப்படி முகம் கொடுத்தது? சுமார் நானூறு பாப்புலர் ஃப்ரண்டுடைய சகோதரர்களை நாம் களமிறக்கினோம். இந்தியா முழுவதும் உள்ள எல்லா ஜும்மாக்களிலும் இரண்டு மூன்று ஜும்மாக்களில் நாம் பிரிவு நடத்தினோம். சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் நாம் கலெக்ஷன் செய்து அந்த மக்களுக்கு நான்கு கட்டமாக நிவாரணப் பணியை அந்த நூத்தி இருபத்தெட்டு முகாம்களிலும் அந்த மக்களுக்கு நேரடியாகவே கொண்டு சென்று வழங்கக்கூடிய ஒரு நேரடியான ஒரு நிவாரணப் பணிகளை நாம் ஒழுங்கமைத்து நடத்தினோம். மிகப்பெரிய ஒரு பிரயோஜனத்தை, ஒரு திருப்தியை அந்த மக்கள் பெற்றார்கள். ஒவ்வொரு கலவரம் நடக்கும் பொழுது நாம் நிவாரண முகாம்களை நடத்தி கொண்டிருப்பது மட்டும்தான் நம்முடைய வேலையா? இந்த கலவரங்கள் நடத்தாமல் இருப்பதற்கு, நடக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் சிந்தித்தோம். அங்கு சட்ட முகாம்களை நாம் அமைத்தோம். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ இந்த கலவரங்களில் அத்துணை பேரும் அதை புகாராக, அதை கேஸாக, சட்டப்படி அதை எதிர்த்து ஒரு ஃபைட் பண்ணுவதற்குண்டான ஒரு தளங்களை நாம் அமைத்து கொடுத்தோம். இதே போன்று அங்கு அசாமில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை தான் டி ஓட்டர்ஸோடைய ப்ராப்ளம். சொந்த குடியுரிமை அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றது. நூத்தி மூணு வயது பெரியவர் அழுது கொண்டே சொல்கின்றார் நம்மிடம், மக்கள் பேரன் பேத்தி பூட்டன் பூட்டி எல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்து இந்த மண்ணில் தான் இருக்கிறேன், என்னை இப்ப பார்த்து நீ பங்களாதேசின்னு சொல்லி சொல்றான்னு சொல்லி சொல்லி நூத்தி மூணு வயது பெரியவர் அழுகிறாரு. அப்போ இவர்களுடைய குடியுரிமை மறுக்கப்படுகின்றது.
அப்போ அதை நாம் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக எடுத்து முப்பத்தி மூணு குடும்பங்களுக்கு நம்முடைய போராட்டத்தின் மூலம் இப்பொழுது குடியுரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை மக்கள் தொகை கணக்கெடு பதிவேட்டில் யாரோடைய பேர்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி சுப்ரீம் கோர்ட் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கு. அதை வந்து முழு அளவில் அஸ்ஸாமில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நம்முடைய யூனிட்டும் டிஸ்ட்ரிக்ட் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இப்போ மிகப்பெரிய பிரச்சார இயக்கங்களை முகாம்களை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ ரம்ஜான் முடிஞ்ச ஆகஸ்ட் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல அஸ்ஸாம் முழுவதும் இதற்குண்டான முகாம்களை நாம் அமைத்து எல்லா மக்களையும் இந்திய குடி குடியுரிமைவாசிகளாக ஆக்குவதற்குண்டான மிகப்பெரிய அளவிலான பிரச்சார இயக்கங்களும் அதே போன்று அந்த மக்களுக்கு வழிவகை காட்டக்கூடிய ஒரு முகாம்களையும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸாமில் துவங்கி இருக்கின்றோம். இதே போன்று முசஃபர் நகர் நம் எல்லோருக்கும் தெரியும். ஒரு சில தினங்களிலே எழுபதாயிரம் முஸ்லிம்கள் அகதி முகாமில் அடைக்கப்பட்டார்கள். நம்மை போன்று நன்றாக வாழ்ந்தவர்கள், நல்ல வியாபாரத்துறையில் கொடிகட்டி பிறந்தவர்கள், நிலபுலன்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள், ஆனால் ஒரு சில தினங்களிலேயே அகதி முகாமில் அடுத்த வேளை உணவு வராதா, ஒரு உடுத்த உடை கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு அதையும் Popular Front of India India முழுவதும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது. மக்களிடமிருந்தே அதனுடைய பணத்தை வசூல் செய்தது. அதை கொண்டு மூன்று கட்டமான நிவாரணப் பணிகளை நாம் செய்தோம். அதோடு மட்டுமல்லாமல் முசஃபர் நகரில் ஒரு சட்ட அலுவலகத்தையே நாம் திறந்தோம். சட்ட அலுவலகத்தை திறந்து அங்குள்ள எல்லா பாதிக்கப்பட்ட மக்களும் சட்ட ரீதியாக போர் போராடுவதற்கு நாம் வழிவகைகள் செய்து கொடுத்தோம். பாப்புலர் ஃப்ரண்ட் எட்டு வழக்குகளை சொந்தமாக மர்டர் கேசஸை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அதே போன்று பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போராட்டத்தின் மூலமாக சுமார் அறுபத்தாறு பேருக்கு காம்பன்சேஷன் நாம் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று கலெக்டர் ஆபீஸ் முற்றுகை, அசம்பிளி மார்ச் என்று பல்வேறு போராட்டங்கள் மூலமாக அரசு நியாயமாக நடந்து கொள்வதற்குண்டான பல்வேறு போராட்டங்களை நாம் அந்த முசஃபர் நகரில் நடத்தியிருக்கின்றோம். அதே போன்று தில்லி திரிலோக்புரி உங்கள் எல்லோருக்கும் பேப்பரில் படித்திருப்பீர்கள். திரிலோக்புரியில் ஒரு சில தினங்களிலேயே முல்லா காலனி என்ற முஸ்லிம் பகுதியோடு சேர்ந்த பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு கலவர சூழ்நிலையை திட்டமிட்டே உருவாக்கினார்கள். அந்த திரிலோக்புரி மிகப்பெரிய கலவரம் ஆகாமல் தடுப்பதற்குண்டான எல்லா முழு முயற்சியையும் நம்முடைய இயக்கம் செய்தது. அது மட்டுமல்லாமல் அங்கு பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு பதிமூணு பேருக்கு சட்ட ரீதியான உதவிகளையும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா செய்து அவர்களை பெயில் எடுத்து வெளியே கொண்டு வந்தது. உண்மை அறிவு குழுவையும் நாம் உடனே அனுப்பி அதனுடைய உண்மைகள் எல்லாம் நாம் வெளியே கொண்டு வந்தோம். ராஜஸ்தானில் இப்பொழுது மிக உக்கிரமமான பிரச்சனையாக இருக்கின்றது சூரிய நமஸ்காரம். யாராக இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் செய்தே ஆக வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தது போன்று அதனுடைய ராஜஸ்தானுடைய மாநில அரசு பிறப்பித்திருக்கின்றது. அதை எதிர்த்து பாப்புலர் ஃப்ரண்டும் ஜம்மியத்துல் உலமாவும் ஜம்மியத்துல் உலமாவும் களம் கண்டு ராஜஸ்தான் உள்ள எல்லா ஜும் மசூதிகளிலும் ஜும்மா மசூதிகளிலும் சுற்றறிக்கைகள் அனுப்பினோம். மக்களுடைய ஒரு வீரியமிக்க போராட்டமாக அதை நாம் உருவாக்கி எடுத்தோம். ராஜஸ்தானுடைய சட்டசபையை நாம் முற்றுகையிட்டோம். அதே போன்று இப்பொழுது ஹைகோர்ட்டிலும் நாம் கேஸ் கொடுத்திருக்கின்றோம் அதற்கு எதிராக. இது இதே போன்று ராஜஸ்தானில் ஜெய்ப்பூருடைய பாம் பிளாஸ்டில் அப்பாவி மக்கள் சுமார் பதினோரு பேரை அஞ்சு வருஷமாக ஜெயிலில் அடைத்துவிட்டு அதுக்கு அப்புறம் நீ நிரபராதி என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அவர்களை சந்தித்து நாம் இந்த அநியாயமாக இவர்களை பழிவாங்கிய காவல்துறைக்கு எதிராக வழக்கை நடத்துவோம் என்று நாம் பல்வேறு முயற்சிகளை செய்தோம். ஆனால் அவர்கள் முன்வரவில்லை. அவர்களில் இப்பொழுது நாலு பேருக்கு நஷ்டஈடு வழங்குவதற்குண்டான தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் நாம் நம்முடைய முயற்சியை துவங்கியிருக்கின்றோம். இதுபோன்று பல்வேறு வகைகளில் நாம் நம்முடைய போராட்டத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே சமுதாய பாதுகாப்பு என்பதை முன்னிறுத்தி இது அங்கு நடக்கக்கூடிய பல்வேறு நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளில் நாமும் பல்வேறு தீர்வுகளை நோக்கி நாம் களம் கண்டிருக்கின்றோம். நம்முடைய முயற்சி துவக்கமாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் பாப்புலர் ஃப்ரண்ட் அந்த சமூக மக்களுக்கு கொடுத்திருக்கின்றது. போராட்டத்திற்குரிய ஞானத்தை கொடுத்திருக்கின்றது. அதை அவர்கள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சமூகமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமூகம் இந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் போராடக்கூடிய ஆற்றலையும் போராட்ட ஞானத்தையும் பெற்றுவிட்டது. அந்த பெற்றுக்கொண்ட ஒரு தலைமுறை, புதிய தலைமுறை மொத்த இந்தியாவிலும் அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த உருவாக்கம், இந்த புதிய தலைமுறையினுடைய எழுச்சி நிச்சயமாக ஒரு வரலாற்று மாற்றத்தை, ஒரு வரலாற்று திருப்பத்தை ஏற்படுத்தும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பங்களிப்பும் அதில் இருக்கும் என்பதையும் நான் இந்த அரிய சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, சகோதரர்களே, எந்த சமுதாயம் தங்களுடைய நிலையை தாங்களே மாற்றிக்கொள்ளவில்லையோ அந்த சமுதாயத்தினுடைய நிலையை அல்லாஹ் ஒருபோதும் மாற்றுவதில்லை என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் குறிப்பிடுகின்றான். எனவே எல்லா துறைகளிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய நிலையை யாரோ மாற்றுவார்கள், தானாகவே மாறும் என்று வீணே இருக்காமல் இதை மாற்றுவதற்குண்டான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். இதை முயற்சியை நாம் எடுத்தால்தான் மாற்றுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். எனவே நாம் அதனை உள்வாங்கி களம் காண்பதற்கு முயற்சிக்க வேண்டும். பாப்புலர் ஃப்ரண்ட் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் என்ற ஒரு திட்டத்தை முன்வைக்கின்றது. கடந்த ஒரு ஒன்றரை வருட காலமாகவே இந்தியா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் என்ற இந்த செயல் திட்டத்தை இந்தியா முழுவதும் உள்ள எல்லா அறிவுஜீவிகளையும் ஒன்றிணைத்து இந்த செயல் திட்டத்தை இப்பொழுது வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கினோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த முஸ்லிம் சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும், நூறு நூறு வருட நூற்றாண்டு காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நூறு வருஷம். நூறு வருஷத்தினுடைய இரண்டு பகுதி கழிந்து விட்டது. அதனுடைய இறுதி பகுதி ஒரு முப்பத்தி மூணு வருஷத்தை இந்திய முஸ்லிம்கள் எந்த இலக்கை வைத்து அவர்கள் அதை அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியா டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் என்ற ஒரு செயல் திட்டத்தை இந்தியாவில் இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு அறிவுஜீவிகளுடைய முப்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பல்வேறு அறிவுஜீவிகளுடைய ஒரு கலந்துரையாடலை பாப்புலர் ஃப்ரண்ட் நடத்தி இருக்கின்றது. அதன் மூலமாக ஒரு புதிய செயல் திட்டத்தை முன்வைத்திருக்கின்றது. இது வெறும் ஒரு இயக்கத்தோடு சுருங்கி போவது அல்ல. இது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய எல்லா மனித வளத்தையும் அறிவையும் ஆற்றலையும் செல்வத்தையும் ஒரு இலக்கை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு முயற்சி. இதில் எல்லா என்ஜிஓக்கள், எல்லா இயக்கங்கள், எல்லா அமைப்புகள், எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த செயல் திட்டத்தில் எதை எதை யார் சாதிக்க முடியுமோ அவர்களுக்கு வழிவகைகளை காட்டி கொடுத்து அவர்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு செயல் திட்டமாக இதை பாப்புலர் ஃப்ரண்ட் முன்னெடுத்து செல்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுக்கு பிறகு சென்னையிலும் அதுபோன்ற பல்வேறு நிகழ்வுகளை, இந்த செயல் திட்டத்தை நோக்கிய நிகழ்வுகளை நாம் நடத்தவிருக்கின்றோம். அதிலும் நீங்கள் தவறாது பங்கெடுத்து உங்களுடைய ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் நமக்கான செயல் திட்டத்தை நாம் உருவாக்குவோம், ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவிலேயே இரண்டு படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றது. இன்று ஆர் எஸ் எஸ் உடைய கைகளில் இந்தியாவுடைய ஆட்சி இருக்கின்றது என்றால் சாதாரணமாக ஆட்சி ஆர் எஸ் எஸ் உடைய கைகளில் போய் போய்விடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து தொண்ணூறு வருட கால உழைப்பு, தொண்ணூறு வருட கால உழைப்பின் மூலமாக இன்று ஆர் எஸ் எஸ் உடைய கைகளில் இந்தியாவுடைய ஆட்சி இருக்கின்றது, ஆர் எஸ் எஸ் உடைய பிஜேபியுடைய கையில். இதே மாதிரி இன்னொரு உதாரணம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை வந்தது. அதில் என்ன, இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தில் முஸ்லிம்கள் ஜீரோ, தலித் மக்கள் ஜீரோ, பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாதவ மக்கள் ஜீரோ, பூஜ்ஜியம். ஆனால் அதே ஒரு இருபது வருடம் கழிந்து இரண்டாயிரத்தில் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் தலித் மக்கள் மாநில அரசியலிலும் மத்திய அரசியலிலும் கொடிகட்டி பறக்கின்றார்கள், ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள். ஒரு இருபது வருடத்தில் எப்படி இந்த மாற்றம்? அதே போன்று யாதவ மக்கள் இல்லாமல் மத்திய அரசியலும் இல்லை மாநில அரசியலும் இல்லை என்று அவ்வளவு தூரம் ஒரு ஆதிக்க சக்தியாக வளர்ந்து நிற்கின்றார்கள். ஆனால் முஸ்லிம் சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலும் பூஜ்ஜியம், இரண்டாயிரத்திலும் பூஜ்ஜியம் என்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. எனவே இதை அவர்கள் திட்டமிட்டு மாற்றினார்கள். பிஎஸ்பி என்ற ஒரு இயக்கத்தில் அரசு ஊழியர்கள் எல்லாம் தீர்மானித்தார்கள், நான் இந்த சமுதாயத்திற்காக செய்ய வேண்டிய மாற்றத்தை செய்வேன். கன்சிராம் சைக்கிளில் யூபி முழுவதும் சுற்றி சுற்றி திரிந்தார், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, மாறுதலை, பிரகாசமான எதிர்காலத்தை என்னுடைய சமுதாயத்திற்கு உருவாக்குவேன் என்று. எனவே நாமும் செயல் திட்டம் வகுத்து அதற்காக கடுமையாக உழைத்தால்தான் ஒரு நிலை மாற்றம் கொண்டு வர முடியும் என்பதை இந்த அரிய சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, எனவே நாம் ஒன்று சேர்வோம், சிறந்த திட்டங்களை தீட்டுவோம்.
இலக்கை நோக்கி கடுமையாக பாடுபடுவோம், உழைப்போம், ஒரு தொலைதூர பார்வையோடு நம்முடைய செயற்களத்தை அமைப்போம். இன்ஷா அல்லாஹ் நமக்கான பிரகாசமான எதிர்காலத்தை இன்ஷா அல்லாஹ் நாமே உருவாக்குவோம். நம்முடைய சந்ததிக்கான ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நாம் உருவாக்குவோம் என்று இந்த அரிய சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.